உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். ஒரு ஊரின் பெயர், ஒரு நாளின் பெயர், ஒரு இடத்தின் பெயர் போன்றவற்றிற்கான பெயர் காரணங்களை வரலாற்று செய்தியாகவும் செவிவழி செய்தியாகவும் கேள்விப்பட்டிருப்போம். அவற்றை தொகுத்து ஆவணப்படுத்துகிறோம். அதிலே கன்னியாகுமரி என்ற ஊரின் பெயர் காரணத்தை குறித்து இப்பதிவில் காணலாம். இளம் வயது பெண் பிள்ளைகளை குமரி பெண் என்று அழைப்பார்கள். திருமணமாகாத பெண்களை கன்னி பெண் என்று அழைப்பார்கள். கன்னியாகுமரியில் பகவதி அம்மன் கோவில் உள்ளது. நாகர்கோவிலிருந்து கன்னியாகுமரிக்கு செல்லும் வழியில் சுசீந்திரம் கோயில் உள்ளது. இந்த சுசீந்திரம் கோயிலில் உள்ள தாணுமாலயன் சுவாமிக்கும் கன்னியாகுமரியில் உள்ள பகவதி தேவிக்கும் காதல் ஏற்பட்டது. இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தார்கள். குறிக்கப்பட்ட நாளில் பொழுது விடிவதற்குள் இரவோடு இரவாக வந்து திருமணம் செய்து கொள்கிறேன் என்றும், பொழுது விடிந்தால் திருமணம் நடைபெறாது என்றும் ஒரு ஒப்பந்தம் இருந்தது. குறிப்பிட்ட நாளும் வந்தது. தாணுமாலயன் சுவாமி கன்னியாகுமரிக்கு நேராக சென்றார். வழியிலே வழுக்கம்பாறை என்ற இடத்தில் வந்தபோது நாரதர் சேவல் வேடம் கொண்டு கொக்கரக்கோ என்று கூவினார். உடனே தாணுமாலயன் சுவாமி பொழுது புலர்ந்து விட்டது என்று நம்பி திரும்பி வந்து விட்டார். காத்திருந்த பகவதி தேவிக்கு ஏமாற்றம் ஏற்பட்டது. இனி நான் யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லி அங்கே கன்னியாகவும் குமரியாகவும் இருந்து தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதால் கன்னியாகுமரி என்ற பெயர் ஏற்பட்டது என்று செவிவழி செய்தி கூறுகின்றது. கன்னியாகுமரி குறித்த வேறு ஏடுகள் வழி செய்திகள் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் இது வரலாற்று நிகழ்வுதான், வரலாற்று செய்திதான் என்று செவிவழி செய்திகள் பல கூறுகின்றன. உங்களுக்கு தெரிந்த செய்திகளை கமெண்ட் செய்யுங்கள். வாழுங்கள், வாழ்க்கை அழகானது.